Hi friends, welcome to our kutty vaandu channel. இந்த கோவில் தான் வாலீஸ்வரர் கோவில். இந்த வாலீஸ்வரர் கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா valikandapuram, அதாவது பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த valikandapuram இருக்குங்க. இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு valikandapuram அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமாயணத்தில் உள்ள வாலி வந்து இந்த ஊரில் தான் மறைந்திருந்தார். அவரை கண்டுபிடிச்சதுனால valikandapuram அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு பெயரும் வந்தது. அது வாலி பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரரை வணங்கினதுனால வாலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இங்குள்ள தெய்வத்துக்கும் அந்த பெயர் வந்ததுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயிலுங்க. எந்த அளவுக்கு பழமையானதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடம் வந்து பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோவிலை வந்து கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் நிறைய போர்களை வந்து சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தான் சோழர்களோட நுழைவாயிலாகவும் வந்து இருந்திருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டியிருக்கு. இங்கே உள்ள நந்தி கூட ஒரே கல்லில் செதுக்குன சிற்பம் தாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நடராஜர் மண்டபம் வந்து இருக்குது. பெரிய பெரிய தூண்களை கொண்டு இருக்குது. இங்கே இருக்குள்ள தூண்களில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரொம்ப அழகான அருமையான சிற்பங்கள் எல்லாமே பொதிக்கப்பட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். நீங்கள் பெரம்பலூர் மாவட்டம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். உலகத்துக்கு தெரியாத கோவில்களில் இதுவும் ஒன்று. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்டர் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நாலு சைடு மண்டபம் அமைக்கப்பட்டு அது உள்ளார பார்த்தீங்கன்னா பாதாள குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து சாமியை தரிசிக்கிறவங்க எல்லாமே அந்த குளத்தில் இறங்கி குளிச்சுட்டு வந்து சாமியை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கோவிலோட வழக்கமாக. ஆனால் இப்போ அதில் தண்ணி இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ரொம்ப பழமையானதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் போயிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலும் எல்லாருக்கும் தெரியட்டும். Thank you to all. Bye.